போங்க.
வரேன்னு இருக்கான்.
ஆமா.
அவன் ஒன்றும் பெருசாக பிரச்சனை பண்ணுறவன் இல்லை. இருந்தாலும் ஆள் இருக்கணும்.
பிள்ளை இருக்கிறதுனால இந்த பையன் அந்த பையனை பார்த்துக்கணும். இவனை வச்சு பார்க்க முடியாது மேல. தொட்டதுக்கெல்லாம் அழுதுட்டு நம்மளால சங்கடம் இருக்கும். உட்காந்தா எந்திரிக்க மாட்டேன், கஷ்டம். ஏ மாறி ஊற்றிடுவாங்க போயில.
மோர் வேண்டாம்,
ஆ
மோர் வேண்டாம்.
ஏம்மா? இருக்கா?
கோடு இருக்குது.
வேணும். கூழ் காய்ச்சுவீல்ல?
இல்லை இங்க கொண்டு வரல அவன்.
இப்பதான் மடிச்சியாம்மா தாமரைய? அதெல்லாம் நீ காட்டியிருக்கணும்ல. ஓ, பொறுப்பே இல்ல.
ஒரு பாட்டு இல்லாமல் ஒன்றும் இல்லாமல்
நீ பாடு.
வீடியோ போட்டு விட்ருக்கான். மக்க பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? எதுவுமே இல்லாமல்
கதை ஏதாவது சொல்லு.
என்ன கதை சொல்லு?
உனக்கு தெரிஞ்ச கதையை சொல்லு.
பாவம் எல்லாம் தீர்ப்பவளே, நல்லவளே தில்லையம்மா, பாடி அழும் போதினிலே ஓடி வரும் காளியம்மா, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா, தில்லை
வாடாமல்லி வந்து கலர் மாறாது ஆமா. மாலை மாதிரியே இருக்கு கோர்க்கறது. ஈஸி மெத்தட் இது அம்மா.
ஈஸி இல்லை, இதுதான் கஷ்டம்.
காளி
அப்படியா?
ஆமாம்,
சந்நிதிக்கு
மாலை கட்டினா ஈஸியா?
ஈஸி.
வந்தோ குறை தீரும் அம்மா. எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாழலாமா?
மாலை கட்ட தெரியாதவங்களுக்கு இதுதான் ஈஸி.
காளி மகமாய் கருமாரி அபிராமி என பாடியதும் கேட்கவில்லையா? காளி மகமாய் கருமாரி அபிராமி என பாடியதும் கேட்கவில்லையா?
திருட்டு போயில வாவான்னு என்ன பண்ணிட்டு போனா?
ஆ
செல்வங்களும் நற்புகழும் வந்துவிடும், மனமதில் நிம்மதியும் தேவையல்லவா?
ஆ
உத்ர உத்திரம்
செல்வங்களும் நற்புகழும் வந்துவிடும்,
கேட்காது நீங்க பேசுனது பேசுனது கேட்காது
என்னது ருத்ரா என்ன பண்ணா?
நிம்மதியும்
நீங்க.
கேட்கும்
கேக்கும்.
தேவையல்லவா?
லைவ்.
தாயே நிம்மதியும் தேவையல்லவா?
உத்திர முதல்ல சொன்ன பாடத்தை அஞ்சாறு பாடத்தை சொன்னான்னு வச்சுக்கோ.
எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை
அவ பின்ன
அது
நான் அழுது சொல்லலாம்.
பேசுனா பெற்றவங்க பேசுறத பார்த்து என்ன
அது மட்டும்தான் பேசாதானே.
பேசும்.
என் தாயும் நீ இருக்க
இருந்தாலும் சிவாசினி கொடுத்தா பாரு ட்விஸ்ட்.
செல்ல மகள் வாழலாம்.
நான் கூட வெக்கப்பட்ட பேச.
ஆறுதலா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும்
திரும்ப தாமர வைப்பியாமா?
ஆமாங்க.
இல்லை. ஆறுதலா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம்
ம்.
மக்கள் பார்க்குறாங்களா இல்லையா?
இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும்
ம்.
பார்க்குறாங்களா?
தெய்வமும் இல்லை.
ம்.
சொந்த பந்தம் யாரும் இல்லை, நம் நல்ல
கண்ணு தெரியாத கிழவி பூ கட்டுது.
ம். வயசு புள்ள படுத்திருக்கா?
உன்னை அன்றி இவ்வுலகில் வல்லதொரு தெய்வம் இல்லை. தடுமாறி திருக்கோயில் வந்தேன் அம்மா, அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தன்
அன்னைக்கு என்ன பூவுல கட்டியிருந்தம்மா? அது ரொம்ப நல்லா இருந்தது.
சம்மங்கி. இன்னைக்கு ஒன்று கட்டுருவேன்ல.
இல்ல அது இல்ல. வெள்ள கலர் பூ.
குழந்தை என்னை
<clears throat>
அழுக்கு தண்ணி ஏன் பக்கெட்டில் ஊற்றி வைக்க சொன்னேன் தெரியுமா?
தாயாக என்னை தாங்கணும், உன் மடி மீது தலை வைத்து நான் கேட்கணும்.
இன்னும் பக்கத்தில் உட்கார நேரம் முத வந்து ஃபஸ்ட்டு எவ்வளவும் வெட்டியாக தான் இருக்கும்.
சலனங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும், மனம் தூங்கணும், மனம் தூங்கணும்.
சீக்கிரம் சூடு.
எங்களுக்கு குறையும் உண்டு,
வாடாமல்லியோட முடிஞ்சுது.
ம்.
அதனை நான் அழுது
நல்லாருக்கு.
சுரேஷு,
சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாழலாமா? உந்தன் செல்ல மகள் வாழலாமா? உந்தன் செல்ல மகள் வாழலாமா?
தாமர வைக்கிறதுனால நெறைய ஸ்பேஸு ஸ்பேஸ் டக்குன்னு ரெண்டு கொறுத்தாலே கொஞ்சம் கேப்ல நெறஞ்சுக்குதுல்ல.
உந்தன்
<clears throat>
Varahi கம்பிளியம்பட்டியிலே வாராகி, நம்மள காத்தருள வந்தவர் தான் வாராகி.
ஏ பால் முடிச்சிடுவாங்க, ஊற்றி முடிச்சிடுவாங்க. போய் பார்த்துட்டு வாங்க.
வாராள வாராள வாராகி, வரம் தாராள தாராள வாராகி, கம்பிளியம்பட்டியிலே வாராகி, நம்மள காத்தருள வந்தவர் தான் வாராகி.
உடம்பு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம். அது போய் பார்த்துட்டு அப்படியே வாங்கி பாட்டில ஊற்றிட்டு வந்துடும்.
சிவப்பு சேலக்காரியவ வாராகி, நம்ம சேர்ந்தழைக்க வந்துடுவா வாராகி. செந்தூர பொட்டழகி வாராகி, நல்ல சிங்காரமா சிரிச்சிடுவா வாராகி. சிவப்பு சேலக்காரியவ வாராகி, நம்ம சேர்ந்தழைக்க வந்துடுவா வாராகி.
பச்சை தாமரை வாங்கியிருக்கேன்.
செந்தூர பொட்டழகி வாராகி, நல்ல சிங்காரமா சிரிச்சிடுவா
பச்ச கலர்ல இருக்குமா? பச்ச கலர்லயா இருக்கும் தாமர?
அது ஒரு மாலை கொடுத்துட்டு
வாராகி. கம்பளியம் பட்டியிலே வாராகி,
ம்.
ஒன்று முருகனுக்கு,
நம்மள காத்தருள வந்த வந்தா
ம்.
ஒன்று மாசாணி அம்மனுக்கு.
வாராகி, நம்மள காத்தருள வந்த வந்தா வாராகி,
நான் பச்ச கலர்ல பார்த்ததே இல்ல.
ஏ
வெள்ளையும்
இங்க காத்தருள வந்த வந்தா வாராகி.
வெள்ளை கலர் பச்சை கலர் சிகப்பு கலரே வரும்.
தாமரையா?
வாராள அழைச்சா வாராள, நினைச்சா வாராள, வாராள வாராகி, வரோம் தாராள தாராள வாராகி.
<clears throat>
வாராள வாராள வாராகி, வரோம் தாராள தாராள வாராகி.
கிலோ கணக்காமா அது? தாமர? பீஸ் கணக்கா?
வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலே வாராகி, நம்ம விரதம் கொள்ள வந்து நிப்பா வாராகி.
போட்டோன்னா ஒரு அஞ்சாறு நாளைக்கு
வெற்றி கொடி நாட்டிடவே
அப்படியே இருக்குமா?
வாடை தாமரை காஞ்சிரும்.
வாராகி, நம்ம வேண்டிக்கிட்டா வந்து நிப்பா வாராகி.
ம்.
வாடாமல்லி அப்படியே
வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலே வாராகி, நம்ம விரதம் கொள்ள
கலரும் மாறாதா?
ம்.
வந்து
காஞ்சு போனதே அப்படியே இருக்கு அதே கலர்ல.
வெற்றி கொடி நாட்டிடவே வாராகி, நம்ம வேண்டிக்கிட்டா வந்து நிப்பா வாராகி. கால்களிலே சலங்க கட்டி வாராகி, காவலாக நடந்து வாரா வாராகி, நமக்கு காவலாக நடந்து வாரா வாராகி, இப்போ காவலாக நடந்து வாரா வாராகி. வாராளா அழைச்சா வாராளா, நினைச்சா வாராளா, வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி. வாராளா வாராளா வாராகி, வரம் தாராளா தாராளா வாராகி. வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி, நல்ல விஸ்வரூபம் கொண்டு வர வாராகி. பஞ்சமி திதியினிலே வாராகி, நம்ம பக்தர்களை காக்க வர வாராகி. வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி, நல்ல விஸ்வரூபம் கொண்டு வர வாராகி.
ஒரு துட்டு முடிஞ்சிடும்.
பஞ்சமி திதியினிலே வாராகி, நம்ம
இந்த இது வந்து எந்த சாமிக்குமா?
முருகனுக்கு இன்னொரு துட்டு கட்டிட்டு
பக்தர்களை காக்க
நாளைக்குக்கா?
வாக்கினிலே குடியிருந்து வாராகி, என்ன வாழ வைக்கும் தெய்வம் அவ
ஊசி கொறுத்து கொடுப்பியா?
ம்.
வாராகி, நம்மள வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி, வாழ
கண்ண குத்திடாத.
இந்தா
வைக்கும் தெய்வம் அவ
சும். இந்தா.
ஆஃப் பண்ணு.
வாராகி. வாராளா அழைச்சா வாராளா, நினைச்சா வாராளா, வாராளா வாராகி, வரம் தாராளா தாராளா வாராகி.
என்ன இப்படி? என்னைய காமிச்சிடாத.
வாராளா வாராளா வாராகி, வரம் தாராளா தாராளா
இந்த ஊசி கொறுக்கவே தெரியலையே உனக்கு. கண்ணாடி
கண்ணு கட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ண.
வாராகி.
குத்து மதிப்பியா?
கண்ணுன்னா என்ன பண்ணாட்டி
வேண்டுதல்கள் நிறைவேற்ற
ஊசி பூ அப்படிதான் குத்துவியா?
கையை பாரு.
வாராகி, நல்ல விஸ்வரூபம் கொண்டு
குத்து மதிப்பா குத்தாத.
குத்து குத்து மதிப்பா தான் குத்துவேன்.
வர வாராகி.
கையெல்லாம் ஓட்டை போட்டுக்குவேன்.
வாராகி, நல்ல பக்தர்களை காக்க வர வாராகி. வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி, நல்ல விஸ்வரூபம் கொண்டு வர வாராகி. பஞ்சமி திதியினிலே வாராகி, நல்ல பக்தர்களை காக்க வர வாராகி. வாக்கினிலே குடியிருந்து வாராகி, என்ன வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி, நம்மள வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி, வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி. வாராளா இப்ப வாராளா, அழைச்சா வாராளா, நினைச்சா வாராளா, வாராளா வாராகி, வரம் தாராளா தாராளா வாராகி. வாராளா வாராளா வாராகி, வரம் தாராளா தாராளா
இல்லையா?
ம்.
இந்த வெத்தலை போட வேண்டாமா?
போடுமா.
வாராகி, வரம்
வெத்தல போடு.
ஆஃப் பண்ணிடு.
மக்கள் பாக்கட்டும்.
வாராளா.
அதெல்லாம்.